உங்களுக்கு அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கு ஜாதகம் எழுத வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த வீடியோ உங்களுக்குத்தான். இந்த வீடியோ வெறும் இரண்டு நிமிட வீடியோ தான். ஆகவே ஜாதகம் எழுத யாரிடம் கொடுப்பது என்று உங்களுக்கே ஒரு தெளிவு பிறக்க இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, Sivasakthi Jodhida Nilayam, Jedarpalayam. என்னங்க வரிசையா இத்தனை ஜாதகங்களை எடுத்து அடுக்கிக்கிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இந்த ஜாதகங்கள் அனைத்தும் என் கையால் துல்லியமாக கணிக்கப்பட்டு எழுதிய ஜாதகங்கள். இவை அனைத்தும் எழுத கொடுத்தவர்களுக்கே கொரியர் செய்வதற்காக தயாராக எடுத்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஜாதகங்களிலிருந்து ஒரு ஜாதகத்தை நான் உங்களுக்கு உள்ள விரித்து காட்ட போறேன். உள்ள ஜாதகம் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது என்று பார்க்கலாம் வாங்க. உங்கள் குழந்தைகளுக்கு இன்னும் ஜாதகம் எழுதவில்லையா? ஜாதகம் எழுத யாரிடம் கொடுப்பது என யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இனி யோசித்து நேரத்தை வீணாக்க வேண்டாம். உடனே ஸ்கிரீனில் தெரியும் மொபைல் நம்பருக்கு கால் செய்யவும். துல்லியமாக கணிக்கப்பட்டு நவகிரக பாதசாரம், ராசி கட்டம், அம்ச கட்டம், அஷ்டவர்க்கம், பிறப்பு முதல் இறப்பு வரை தசாபுத்தி அட்டவணை மற்றும் எங்கள் ஜாதகத்தின் சிறப்பம்சமான மகாதிசைகளுக்கான முழு வாழ்க்கை பலன்கள் மற்றும் அதற்குரிய பரிகாரங்களுடன் கூடிய விரிவான ஜாதகம். பிடிஎஃப் காப்பி புக்லெட் போன்று இல்லாமல் பாரம்பரிய முறைப்படி நோட் புத்தகம் போட்டு கைப்பட எழுதி தரப்படும். நீங்களே உங்கள் ஜாதகத்தை படித்து உங்களுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்டக்கல், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட எழுத்து, அதிர்ஷ்ட தெய்வம், அதிர்ஷ்டமான நாள், எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்கினாலும் அதில் நீங்கள் வெற்றி பெற உங்களுக்கான அதிர்ஷ்டமான தேதிகள் என அனைத்தும் உள்ளடக்கிய ஜாதகம் உங்கள் இல்லம் தேடி வரும். ஆம், உங்கள் ஜாதகம் உங்கள் வீட்டிற்கே கொரியர் செய்யப்படும். பிறகென்ன, உடனே உங்கள் மொபைல் போனிலிருந்து எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.